அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் பலன்கள் கணிக்கப்படுதுங்க. கிரகங்களினுடைய ஒரு சிறு நகர்வு கூட பெரிய அளவில் தாக்கத்தை 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மே 11ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றமும் அதற்கடுத்து முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளையும் பல நன்மைகளையும் தனுசு ராசியினருக்கு வழங்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சது நினைச்சபடியே இருக்குங்க. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படுவது நல்லதுங்க. தங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் சற்று கவனமாக பேசுறது வியாபார விருத்திக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறது ரொம்ப நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறத முற்றிலுமாக தவிர்ப்பது நன்மையை தருவதாக அமையப்பெறுங்க. இந்த காலம் பணவரத்து அதிகரிக்கலாம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைய வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி மன துணிவு உண்டாக பெறுவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே சமயம் நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறும். அதே மாதிரி மனம் மகிழும்படியான சூழ்நிலைகளும் உருவாகலாம். வெளியூர் செல்லவும் நேரிடலாம். அதே போல மிக துரிதமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகத்தோடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. இருந்தாலும் சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு சங்கடங்கள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல பயனற்ற பயணங்கள் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி ஏற்படுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல் வரும், மனசோர்வு ஏற்படும், உடல் வலிமை, அதாவது உடல் வலி வந்து உருவாகலாம். சிலருக்கு வந்து செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றி தராமல் உங்களுக்கு வந்து சிக்கலையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு வந்து எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் வந்து களவு போகலாம், பண நஷ்டம் ஏற்படலாம். இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுடைய பயணங்கள்ல ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அடிக்கடி பயனற்ற ஒரு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த மாதிரியான பயணங்கள், அதாவது அத்தியாவசியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான பயணம் சென்றே ஆக வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய பயணங்களை மட்டும் மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சற்று கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு பணவரத்து வந்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் உருவாகலாம். ஆனால் மற்றொரு புறம் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி வந்து கையில் இருப்பு வந்து வரவுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் இருக்கும். அப்படிங்கிறதுனால வரவுக்கு மீறிய செலவினங்கள் செய்யறத பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை காக்கப்படுங்க. உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்களுடைய பிள்ளைகள் நடப்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சிலருக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே சரி, கொஞ்சம் வந்து கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா தோழிகளுடன் பேசும்போதும் பழகும்போதும் சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அவர்களிடத்துல வேடிக்கையாக பேசுறதோ விளையாட்டுக்கு பேசுறதோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து வினையாகவும் மாறலாம். அதே மாதிரி உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்வதையும் தோழிகளிடத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கட்டுப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தலாம் பெண்களை பொறுத்த வரைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து
குடும்பத்தில் சில மனஸ்தாபங்கள் உறவுகளுக்கு மத்தியில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பணியிடத்திலேயோ உத்தியோகத்திலேயோ மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியம். நண்பர்களிடம் சற்று பக்குவமாக பேசுவது நல்லது. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்களின் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை உருவாகவும் செய்யும். தன்னம்பிக்கை அதிகரித்தும் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவானாலும் சிறு சிரமத்திற்கு பிறகே அக்காரியம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி பிடிவாதமும் முன் கோபமும் உங்களுக்கு பல சிக்கல்களையும் உருவாக்கலாம். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரறதுல கால தாமதம் ஏற்படும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திடீர் செலவினங்களும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. புதிய ஆர்டர்களுக்காக நீங்க கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலவும் செய்யும். பணியிட மாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல அடுத்தவர்களால பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்ப விஷயத்துல மூன்றாவது நபரை தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களது கருத்துக்கு மாற்று கருத்தும் உண்டாக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். அதே மாதிரி பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமா பேச பாருங்க. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமும் உண்டாக பெறுங்க. எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாக வரவும் செய்யும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள் ஏற்படுவதன் காரணமா மருத்துவ செலவுகளும் உருவாகலாம். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். வாக்கு வன்மையால எல்லா நன்மைகளையும் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை தரக்கூடிய வகையில இருக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம், அவர்களது நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிலையுமே முன்னேற்றம் காணப்படும். அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் இக்காலம் பல விஷயங்களுக்கு இழுபறியாகவே இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. நிதி நிலைமையில சற்று ஏற்ற இறக்கமான நிலை உருவாகலாம். இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாவது உங்களுக்கு மன திருப்தியை தருங்க. இருந்தாலும் எதிலையும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்களில் தாமத போக்கு உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் உருவாகலாம். குடும்பத்துல இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வதும் நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனையும் உருவாகலாம். உறவினர்கள் வகையில மனக்கசப்பும் ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த காரியத்திலையும் ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். பணவரத்து தாமதப்படதாங்க செய்யும். ஒரு சிலருக்கு உத்தியோகம் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிக்கும்.